இளையான்குடி வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட மேலத்துறையில் கிராம சபை கூட்டம் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்று இந்த ஊராட்சிக்கு முதல்வர் கடந்த நான்கு ஆண்டுகளில் நான்கு கோடி வரை பணிகளுக்காக நிதி ஒதுக்கீடு தந்துள்ளார். எம்எல்ஏ பேச்சு. sivagangai மாவட்டம் இளையான்குடி வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட மேலத்துறையூரில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழர் சி ரவிக்குமார் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுபம் மதியரசன், வட்டார வளர்ச்சி அலுவலர் விஜயகுமார் முத்துக்குமார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் உரையாற்றும் போது மக்களுக்கும் நிர்வாகத்திற்கும் தொடர்பு இருக்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற கூட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. அதிலும் நமது முதல்வர் இதனால் ஆண்டுக்கு ஆறு முறை இந்த இதை நடத்த உத்தரவிட்டுள்ளார். இந்த ஊராட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் துவங்கிய இந்த ஆண்டு வரை ஆறு கோடி வரை நிதி ஒதுக்கீடு பணிகள் நடைபெறுகின்றது. இந்த ஊராட்சியில் தார் சாலைகள், குடிநீர் அனைத்தும் செயல்படுத்திட முதல்வர் அதிக நிதியை ஒதுக்கியுள்ளார். கடந்த பத்து ஆண்டுகால ஆட்சியில் இதுபோன்ற கிராம சபை கூட்டங்கள் நடைபெற்றுள்ளனவா? நமது தமிழகம் இன்று கல்வித்துறையில் அதிக முன்னேற்றம் கண்டுள்ளது. மானாமதுரை சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு தொழில்நுட்ப கல்லூரி ஒதுக்கி முதல்வர் ஆணையிட்டுள்ளார் என உரையாற்றினார். இந்த கூட்டத்தில் பனிரெண்டுக்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் இயற்றப்பட்டன. கிராம சபை கூட்டத்தில் கண்ணமங்கலம் கூட்டுறவு சங்க தலைவர் சுப தமிழரசன், தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் கண்ணன் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் ஏராளமானோர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பொன்னியந்தல் கிராமத்தில் நாற்பத்தி நான்கு புள்ளி பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் புதிய சமுதாய கூடத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது.
இல்லத்தின் மூலமாக மூணு லட்சம் ரூபாய், ஊரக வீடுகள் பழுது பார்ப்பு மூலமாக ஒன்பது லட்சம் ரூபாய், ஆக மொத்தமாக மட்டும் இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல பாத்தீங்கன்னா ரெண்டு கோடி ரூபாய் செலவில் பணிகள் நடைபெற்றிருக்கிறது. ஆரம்பத்துல ஒரு கோடி ரூபாய், தொண்ணூறு லட்சம் ரூபாய், இப்ப ரெண்டு கோடி ரூபாய். அப்ப இந்த மூன்று ஆண்டுகள்ல மட்டும் ரெண்டு மூணு நாலு கோடி ரூபாய் பணிகள் நம்மளுடைய ஊராட்சியில மட்டும் நடந்திருக்கு. எந்த ஊராட்சி நடந்திருக்கு? நம்மளுடைய ஊராட்சியில மட்டும் நாலு கோடிக்கான பணிகள் இந்த மூன்று ஆண்டுகள்ல நடந்திருக்கு. இதுக்கு முன்பாக ஒரு அரசு இருந்துச்சு, நான் யாருன்னு சொல்லல, அது உங்களுக்கே தெரியும். இவங்க யாராவது சட்டமன்ற உறுப்பினர் யாராவது அப்படி வந்து உட்கார்ந்து இந்த மாதிரி உங்க ஊர்ல நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம். இல்ல. அப்ப நான் வந்து சட்டமன்ற உறுப்பினரா நீங்க வாக்களித்து இன்றைக்கு வந்து இவ்வளவு பணிகள் நம்ம ஊருக்கு நம்ம கிராமத்திற்கு செய்திருக்கிறோம் என்பதை பட்டியலோடு அடிக்கல் நாட்டி இங்க வந்து முன்னாடி சொல்லி என்று சொன்னால், அப்ப எந்த அரசு நமக்கு வேணும் என்பதை நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும்.
இந்த அரசு வந்தாதான் நமக்கான திட்டங்கள் கிடைக்கும் என்பதை நாம் உணர்ந்தால் மட்டும்தான் நம் பிள்ளைகளுக்கான எதிர்காலம் நமக்கு கிடைக்கும். எதற்கு என்று சொன்னால், சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடி, அமைச்சர் பெருமக்கள் கூடி, முதலமைச்சர் அவர்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது என்ன சட்டம் யாருக்கா தெரியுமா? அந்த சமுதாயம், இந்த கட்டமைப்பு அப்படிதான் உருவாக்கப்பட்டு இருக்கிறது. அதைத்தான் இப்ப நம்ம